கோல்டு சொந்தங்களே, இன்னைக்கு இந்த கரும்பு கரணை இதுக்கெல்லாம் போட்டது போவோம் ஒரு 500 600 கரணை மிச்சம் வெட்டி போட்டிருந்தாங்க. இந்த காட்டுக்குள்ளே புழங்குனது ஓரத்தில் நம்ம சொட்டையாக போனதுக்கு போடலான்னு சொல்லிட்டு நானும் வெட்ட சொல்லியிருந்தேன். இது போடும்போது கொஞ்சம் பத்தாமல் இருந்தது, அதுக்காக வெட்டினாங்க. நம்ம தோட்டத்திலே வெட்டின கரும்பு தான். பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு இருக்கும்போது தூறல் பார்த்தீங்கன்னா இது கண்ணில் பார்த்தா தெரியாது, இப்படி வந்துடுச்சு. கொஞ்சம் நச நசன்னு துளிச்சிக்கிட்டே இருக்குது. பட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே அந்த ரூம் பக்கம் வந்து இந்த லைவை பார்ப்போம். என்னன்னா நம்ம விடாது கருப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த மழை விடாது போல இருக்குது. அடைமழையா என்னன்னு தெரியல, பிடிச்சிக்கிச்சு. பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. 18ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மழை நேரத்தில் நம்ம போட்டுவிட்டோம்னா அது பாட்டுக்கு தழைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது ஒரு காரணம் இருக்குது. தூறல் வந்து அப்படியே வெட்டி பார்த்தேன். இப்போ ரொம்ப நச நசன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு தண்ணி விழுவுற அளவுக்கு வந்துருச்சு. அதனால ஒதுங்கி நிற்க வேண்டியதாக போச்சு. கொஞ்ச நேரம் நம்ம இந்த ரூமில் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் போய் அதை போட்டு விடணும். பசி வேறு ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறனாலும் தூறல், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பாடும் அந்த பாடு இல்லை, பார்ப்போம். தூறல் போடும் நேரம். தூறல் போடுறது தெரியுதுங்களா? அப்படியே லைக் பண்ணிருங்க. அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்க, லைக் ஆயிடும். இல்லைன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிங்க, லைக் சிம்பிள் காட்டும், அதை போட்டு விடுங்க. வழிவகை சொல்லித்தரேன் புதுசாக வந்தவங்களுக்கு. அப்புறம் ஒய்டிலேயே மொழி எந்திரிச்சவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுதான், தெரியாமல் இல்லை. மறந்துருந்தா அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். அப்படியே ஒரு டபுள் டேப் பண்ணுங்க, லைக் ஆகிட்டோம். மகிழ்ச்சி, சந்தோஷம். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு வாங்க வாங்க. கேர் ஆஃப் ஃபார்மர்ஸ் இன்னைக்கு கரெக்டாக லைவ் வந்து சேர்ந்துட்டீங்க. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். லேசான தூறல் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கொஞ்சம் வேலைங்க. கரும்பு காட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கரணை போட்டு மிச்சம் கிடந்துச்சு. அந்த காடு கரணை போட்டோமா, அது மிச்சம் கிடந்துச்சு. இந்த மாதிரி பெருஞ்சொட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, பெரும் சொட்டை ஓக்காலில் இருக்குது. இப்படி உள்ளே போட்டோம்னா கூட அது வராது. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொட்டை ஏன் முன்னாடி போடலைன்னா அப்போது விட்டாச்சு. இப்போ இந்த கரணை போட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற கரணை போட்டலாமான்னு ஐடியா பண்ணும்போது அது தூறல் வந்துருச்சு. அதனால உள்ள இங்கே கொஞ்ச நேரம் ஒதுங்கி உட்காந்துக்கிறேன்.
இப்பதான் லைவ் பிடிச்சேன். நான் இப்பதானே போட்டேன். <laughs> முதல்ல லைவ் புடிச்சிட்டீங்களா? ஏன் வர்றதே இல்லையா? உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர மாட்டேங்குதா? வாங்க, வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. என்னோட லைவுக்கு வந்ததுல மகிழ்ச்சி. இந்த விவசாயத்தை மதிச்சு அந்த கமெண்ட், வேல்யூபிள் கமெண்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க ஒரு ஷார்ட்ஸில். அது ஒரு சோகப்பாடலாக இருந்தாலுமே, அது லவ் சாங் சோகப்பாடல் அந்த மாதிரி கமலஹாசன் படத்தை இருந்தாலும், அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 77,000 பேர் அதை வந்து பார்த்துருக்குறாங்க. வியூஸ் போயிருக்குது. அதில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரண கர்த்தாவாக இருந்தவர் நம்ம சரண் ப்ரோ. அவர் தான் அந்த ஷார்ட்ஸில் வியூஸ் போயிருக்கிறத வச்சு கொஞ்சம் போடுங்க, நான் சொன்ன ஐடியாவை ஃபாலோ பண்ணி நிறையா எங்கேயோ போயிட்டாங்க. 40,000 சப்ஸ்கிரைபர், 50,000 சப்ஸ்கிரைபர் போட்டாங்க. நீங்கள் இன்னும் இப்படியே இருக்கிறீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு சொன்னார். அதை மதிக்கணும்ல. கேர் ஆஃப் ஃபார்மர் சிஸ்டர், கொஞ்சம் லைக் போடுங்க. உங்கள் நேம் சொல்லுங்கள். நேம் உங்கள் இதில் சேனலில் பார்த்தேனா இல்லையான்னு தெரியல. கரும்பு ரகம் நேம் என்ன? கரும்பு ரகம் நேம்ங்களா இதுங்களா? 353ங்க. இது இருக்கிறது 353. இங்கே இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிற ரகம் நேம் எனக்கு தெரிலங்க. ஆனால் அது வந்து கலர் வந்து பச்சை. அது வந்து 212 அப்படி சொன்னாங்க. அது அல்ல. 202ன்னு சொன்னாங்க. அதுக்கு சீரியல்னு நம்பர் வரும், அதுவும் அல்ல. 105ன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டில் ஏதோ ஒன்றா இருக்கலாம். பச்சை கரும்புங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். நீங்கள் வந்து அக்ரி இது படிச்சிருக்கிறீங்களா? நம்ம வந்து +2 அவ்வளோதான். ஞாபகம் வச்சுக்கல, அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கல. அது என்ன ரகம் பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. பொதுவாக ஆலைக்கு அந்த கரும்பு விரும்ப மாட்டாங்க. 353 தான் அதிகபட்சம் இங்கே வந்து இருக்கு. லைக் போட்டாச்சு, பார்த்துட்டேன். நீங்கள் லைக் போட்டீங்க, மகிழ்ச்சி. வந்திருக்கிறோம் அத்தனை பேர்த்துக்கும் என்னோட மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். காரணம், என் லைவுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்கிறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு லைக் போட்டிங்கன்னா எனக்கு இன்னும் மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கும். டபுள் டேப் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிங்கன்னா அது வந்து லைக் ஆயிரும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சோன்னு லைக் சிம்பிள் வரும், அதையும் போடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ என்னென்னா, நம்ம இங்கே கரும்புக்காட்டில் கரணை போட்டுதுங்க. அதில் கொஞ்சம் ஒரு 1000 கரணை பத்தாம் இருந்து வெட்டும்போது அது போட்டது ஒரு 400 கரணை அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு 600 கரணையாட்டு கிடந்தது. அதை இந்த காட்டுக்குள்ளே மிச்சம் சொட்ட சொட்டையாக இருக்கிறதுக்கு போட்டு விட்றேன். அவ்வளோதான், வேறு இந்த ஓரம் பார்த்து போட்டு விட்றேன். சார், ரொம்ப நாள் உங்கள் எனக்கு வரல, ரொம்ப நாள் நான் போடலைங்க. ரெகுலராக நான் போடுறதில்ல. ஈவினிங் டைம் அப்பப்போ திடீர் திடீர்னு போட்டேன். ஆனால் வராமல் இருந்தது வந்து நோட்டிஃபிகேஷன் வரலன்னா நீங்கள் திரும்ப ஒருக்கா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கூட திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இருந்தீங்கன்னா வரும். அப்புறம் ஒரு 2 டைமாவது நீங்களாக தேடி வந்தீங்கன்னா தான் வர ஆரம்பிக்கும்.
அந்த அளவில் நீங்கள் எப்படியாவது போகணும்னு நினச்சி வந்தீங்க பாருங்க, அதுக்கு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் சின்ன வருத்தமாக தான் இருக்குது. வராங்க பாவம், பார்க்குறாங்க, ஒரு கமெண்ட் பண்ணலாம். அது தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அறிஞ்சவங்க, அறியாதவங்க, யாராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன என்ன மாதிரி அசிங்கமான நம்ம வீடியோக்கெல்லாம் போட்டுட்டு இருக்குதுல கமெண்ட் பண்ணி நம்மளை காட்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு. தரமான ஒரு விவசாயம், இதை வச்சு தான் நாம் சாப்பிட்றோம். அதை பற்றின லைவுக்கு ஏன் வந்து ஒரு லைக் போட்டு ஏன் கமெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கு புரியல. வேற மாதிரியான வீடியோஸ்களுக்கு கூட நிறையா கமெண்ட் போடுறாங்க. அது இல்லாமல் ஒரு லேடிஸோட லைவ்ல போயிட்டு நிறையா ஃபேக் ஐடியில் போயிட்டு போடுறாங்க. தமிழ்ச்செல்வன் வாங்க, ஹாய்ண்ணா வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? உடுமலை பேட்காரரே. நான் ஞாபகம் மறதிக்காரன் தான், இருந்தாலும் ஞாபகம் வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, கரும்பு தான் போட்டு உக்காந்துக்கிறேன். <laughs> இது வெட்டி பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு மேலே கடந்து போயிட்டு இருக்குது. ஆனால் இது நலம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, கேட்கறக்கே சந்தோஷமா இருக்குது. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்குதா? சொல்லுங்க. கேரா ஃபார்மர் சிஸ்டர், ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா? சமையல் வேலை முடிச்சிட்டிங்களா? என்ன வேலை போயிட்டு இருக்குது அப்படி சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. ரொம்ப டேஸ் ஆகுதுண்ணா. ஆமாம் ஆமாம், ரொம்ப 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 டேஸ் ஆகி போச்சு. வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா தெரியுது. கரும்பு மட்டும்தான் போடுறீங்களா? ஆமாங்க, மற்றெல்லாம் பண்ண முடியலைங்க. இப்போ மரவள்ளி முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலம் கடலை, எள்ளு இந்த மாதிரி குறுகிய கால பயிர், புஞ்சை எல்லாமே தான் வைப்போம். இப்போ சீசனுக்கு நடவு டைமில் நடவு போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை, குறுகிய ரகம் தான் நடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா குறுகிய ரகம் ஆகஸ்ட் 15க்கு தண்ணி திறக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம கீழ்பவானியில் நாங்கள் நாற்று விட்ருவோம். சரிங்களா? கண்ணை மூடிட்டு நாற்று விட்ருவோம், கிணத்துல போரில் இருக்கிற தண்ணியை வச்சு. அப்போது எப்படியாச்சும் தண்ணி திறந்துருவாங்க. அப்போல்லாம் அது மழை பெஞ்சு தண்ணி வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. குறுகிய ரகம் IR 50 அந்த மாதிரி இருந்த காலம். சரிங்களா? அதுக்கப்புறம் நிறைய ரகம் வந்தது. IR 50, IR 20 இந்த மாதிரி பெரிய பெரிய இதுதான் இருக்குது. அப்போ அதிகபட்சம் இருந்தது பார்த்தீங்கன்னா IR 20ங்கிறது நீண்ட கால ரகம், IR 50ங்கிறது குறுகிய ரகம், அந்த மாதிரி இருக்கும். 36ல் மறுபடியும் வந்தது அந்த மாதிரி சீசனில் பண்ணிட்டு வாங்க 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 மரம் பெரியர் அவர்களே, ரொம்ப நன்றி, வணக்கம். பணம் டாலர் தொகை என்ன செய்ய எடுத்திருக்கீங்க? அச்சோ, ஏங்க நீங்கள் வேற, பணமும் டாலரும் கொட்டுச்சுன்னா எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். அது கொட்டை வைங்க. இது நான் வேற என்ன சொல்லட்டும்? சமையல் முடிந்தது. நைஸ் சாம்பார் அப்படிங்களா? ரைஸு சாம்பார், அப்புறம் பீக்கன் பொரியல் போடு போடு, ரகட ரகட. பட் இன்னும் சாப்பிடல அப்படிங்களா? வாங்க சாப்பிடலாம். ரொம்ப சந்தோஷம். கூப்பிட்டதே சாப்பிட்ட மாதிரி இருக்குது, பசியாக தான் இருக்குது.
தமிழ்ச்செல்வன் பிரதர் நீங்களும் அப்படியே ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. நம்ம கணேஷ் அண்ணா தம்பி, அண்ணான்னு சொன்னா கோவிச்சுக்குவீங்க. உங்க வயசை குறைச்சு காட்டணுங்கிறதுக்காக தம்பின்னு சொல்லிக்கிறேன். 2ஆம் லைக் போட்டுவிட்டேன். அப்படிங்களா? 2வது லைக் நீங்க தான் போட்டீங்களா? அப்ப நம்ம தமிழ்ச்செல்வன் பிரதர் தான் போடாம போயிட்டார் போல. அப்படியே டபுள் டேப் பண்ணுங்க பிரதர். அப்புறம் சமையல் முடிஞ்சு இன்னும் சாப்பிடலிங்கிறீங்க. சாப்பிடுங்க, நேரம் கிளம்பி சாப்பிடுங்க. நேரம் ஆயிடுச்சுல்ல. ஓகே. இப்போ வந்து என்ன என்ன சொல்லிக்கிறது, IR 50 குறுகிய ரகம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 நாற்று விட்டோம்னா அது ஒரு 120 நாள் நாற்றோட சேர்த்தி வரும். அது வந்து கரெக்டாக மார்கழியில் அறுவடை முடிச்சிடுவோம். மார்கழி அபிஷேகத்துக்கு நாங்கள் போவோம். அப்போ வந்து அறுவடை முடிச்சுட்டு மார்கழி அபிஷேகம் எப்போ நடக்குங்கன்னா முதல் வாரத்துக்குள்ளே இங்கே வெங்கம்பூரில் நடக்கும். கடைசி வாரம் கூட வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி தள்ளி போகும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் லைக் சார், நீங்கள் ஃபர்ஸ்ட் லைக் போட்டீங்க. Okay okay okay. இல்லைங்க, தமிழ்ச்செல்வன் பிரதர் சொன்னேன். தமிழ்ச்செல்வன் பிரதர் வந்தார்ல, அவர் சொன்னேன். வந்தவங்க அத்தனை பேரும் அப்படியே ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. அல்லது ஸ்க்ரீன் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே லைக் சிம்பிள் வரும். அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. கமெண்ட்டும் போடுங்க. பேசுவோம் வாங்க. என்ன ஏதாவது கேளுங்க. இப்போ அவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அது போல் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ கேளுங்க. நாங்கள் Erode Modakkurichi ங்க. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள். உங்களோட தகவல் நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் ஊரில் மழையா? அங்கே பார்த்தீங்கன்னா லேசாக பனித்திவளை மாதிரி விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நின்றுருக்குது. போனால் அந்த கரணையை போட்டு விட்ருவேன். இன்னொரு 10-20 கரணை போடுறது தான் கேப்பு. மீதி இடமெல்லாம் போட்டோம்னா அது வராது, தண்ணியை பாய்க்க முடியாது. கேர் ஆஃப் விவசாயி அவங்க கிட்ட உங்கள் சிரமங்கள் சொல்லுங்க. ஏனென்றால் அவங்க ஐடி விவசாயிகள் நன்மை பற்றி இருப்பது போல் தெரியுது. அருமையாக சொன்னீங்க. விவசாய நன்மையை சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான கேர் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. கேர் ஆஃப் விவசாயம். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட உங்கள் சிரமங்கள் நன்மைகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அருமை அருமை அருமை. கரும்பு தான் தண்ணீர் போதலை, வாட்டர் விடுங்க. பயிர் டல்லா இருக்கா? அப்படி இந்த தண்ணியா? ஆச்சோ, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இதுக்கு சொல்கிறீங்களா இல்லை உங்களுக்கு தண்ணி பத்தலையா? இது பயிர் டல்லாலாம் இல்லைங்க. நான் உரம் கொடுக்கவே இல்லை, உரம் போடவே இல்லைங்க இவ்வளோ நாளாக. அதுதான் டல்லா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்கழியில் அறுவடை முடிச்சுடுவோம் எப்படியும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நீ அறுவடை வார சமயம் இந்த தேர் வரும், Modakkurichi தேர், அந்த சமயத்தில் அறுவடை வரும். உங்கள் பெயர் நான் சொல்லிங்களா உங்களுக்கு? என் பெயர் செந்தில்குமாருங்க. செந்தில்குமார். ஈஸ்வரன் தூங்கா நகரம். வாங்க வாங்க, மதுரைக்காரராக வந்திருக்கிறாங்க 2 பேரும். அருமை அருமை அருமை, ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. அவங்க ஐடி தமிழில் வைத்தால் நல்லா இருக்கும். அமெரிக்க விவசாயி இதை பார்க்க வாய்ப்பில்லை. அச்சோ, இப்படி சொல்கிறீங்களே. ஏங்க சரி. அமெரிக்க விவசாயியும் பார்ப்பாங்க, ஏன் பார்க்க மாட்டாங்க? ஏன் அப்படி சொல்லிட்டீங்க? அமெரிக்கா, லண்டன், ஆஸ்திரேலியா, இலங்கை எல்லா பக்கம் இருந்து நம்மளுக்கே பார்க்குறாங்களே, பார்க்க மாட்டாங்கன்னு எப்படி இப்படி சொல்லிட்டீங்க?
நான் பார்த்ததும் கண்டுபிடிச்சேன் சார். அப்படிங்களா? கரும்பியா? இல்லை, உரம் போடலைங்க. உரம் போடல, அவ்வளோதான். உரம் போடவே இல்லை இன்னும். தண்ணி எல்லாம் இப்போ பிரச்சனையே இல்லைங்க. தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகி இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக நோவு விழுந்துருச்சு. பயங்கரமாக நோவு. 212 ரகம் அந்த வெள்ளைக்கரும்பு குச்சி குச்சியாக வந்துச்சு. அது சரியில்லை. அதை பாருங்க, இந்த இடத்துல இருக்குது பாருங்க, இந்த கரும்பு தான் சரியில்லாதனால இதை அழிச்சிட்டு இப்போ போட்டிருக்கிற ரகம். சரிங்களா? இப்போ வந்து புதுசு, இதுக்கு வேறு போட்டிருக்கிறேன். இதுக்கு காரணம் முதல்லயே நான் எடுத்து வந்து போட்டிருந்தேன். இது இந்த இருக்கிறது, இது 353. இது நல்லா இருந்துச்சுன்னு விட்டுட்டேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த 212 ரகம் இருக்குது. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் 2-3 தூர் இருக்குது. நீங்கள் பார்த்தது அந்த ரகம். இது பூரா பார்த்தீங்கன்னா 353. சரிங்களா? இந்த தூர் தான் இந்த இடத்துல இருந்து வெட்டி வச்சு வந்தது, பொழங்கி போனது போட்டது. தண்ணி காய்ச்சல் இப்போ கிடையாதுங்க. தண்ணியெல்லாம் செல்வாக்காக கிடக்குது. இப்போ ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரிங்களா? தமிழ்நாட்டில் தமிழ் வளர்க்க வேறு என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான். ஓ பாய் அண்ணா அப்படி சொல்லிட்டாங்க. அட்டடா, அந்த வேகத்தில் பாய் சொல்லிட்டு கிளம்புறீங்க. லைக் போட்டுவிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் வந்துட்டு போகிறதுக்கு. இந்த நேரத்தில், பிஸியான நேரத்தில், காலை நேரத்தில் நான் வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன கேப் கிடச்ச நேரத்தில் நான் லைவ் போட்டிருக்கேன். இந்த நேரத்துலையும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நன்றின்னு சொல்லிக்கிறேன். வேற என்ன? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கடலை போட்டுருவோம். ஒரு 2 நாளில் உழவு போட்டுவிட்டு அறுப்பு அறுத்து கட்டை வெளியே தூக்கணும் அப்படின்னா அது ஒரு காலத்துக்கு கொண்டுகிட்டு போயிடுவோம். எப்படின்னா ஒரு கொஞ்சம் ஏரியாவில் போட்டுக்கலாம்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு ஏக்கரா அறுத்தோம்னா ஒரு 15 சென்ட்டுக்குள்ளே அதை முடிச்சுக்கலாம். அப்போ மீதி ஏரியா வந்து உரம் போடுங்க. போடுறேன். கண்டிப்பாக உரம் போடுறேன். போய் எடுத்து வரணும். சரி, லோன் வாங்கிட்டோம், அமௌண்ட்டை செலவு பண்ணியாச்சு. உரம் எடுக்க வேண்டியது அங்கேயே இருக்குது, நான் எடுக்காமல் வச்சுக்கிறேன். போய் எடுத்துகிட்டு வந்து போடணும். கண்டிப்பாக உரம் போடணும். இந்த மாற்று கருத்தும் இல்லை. இளம்பயிரில் உரம் போட்டோம்னா என்ன ஆகுதுன்னா குருத்துக்கட்டை உழுவுது. குருத்து புழு பயங்கரமாக உழுவும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி போடுறேன். காம்ப்ளெக்ஸ் போட்டுருவேன். இந்த டைம் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். போட்டிருக்கணும். கொஞ்சம் என்னோட அசால்ட் அப்படி வச்சுக்கலாம். உங்களுடைய அட்வைஸ்க்கு நன்றி. விவசாயிகள் பாதுகாப்பு இந்த மாதிரி ஐடி சரியாக இருக்கும். ஓ, விவசாயிகள் பாதுகாப்புன்னு சொல்லி ஐடி நேம் வச்சிங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களோட கருத்தையும் கொஞ்சம் பரிசீலித்து பாருங்கள். நம்ம மரம் பிரியர் அவர் வந்து ரொம்ப விருப்பப்படுறாங்க. சைடாக கூட வைங்க. நான் ஆங்கிலத்துலையும் வச்சுக்கிட்டு சைடாக கூட வைக்க முடிஞ்சால் வச்சு விட்ருங்க. கேர் ஆஃப் ஃபார்மர் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழ் வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ கொண்டுட்டு போகிறாங்க. அவங்களுடைய நோக்கம். உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் லைட்டாக போடுங்க. இல்லை இனிமேல் ஹெவியாகவே போடலாங்க. இல்லை இனிமேல் ஹெவியாகவே போடலாங்க. பயிர் நல்லா வந்துருச்சு, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது இப்போ எதுவுமே பண்ணாது. ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் நான் காம்ப்ளெக்ஸ் போடணுங்க. அறுவடை இந்த கரும்பு வெட்டி முடிச்சதையும் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் போட்டு விட்ருவேன். யூரியா போடுறதில்ல. யூரியா போட்டோம்னா குருத்து புழு அதிகமாக வரும்னு சொல்லிட்டு நான், ஏன்னா தண்ணி நம்மளுக்கு சப்ளை கொடுக்க முடியாது. நான் வந்து சொட்டு நீர் தான் போட்டுக்கிறேன். அதனால் லைட்டாக போடுங்கன்னு மறுபடியும் சொல்கிறீங்க. Okay okay. இப்போ ஹெவியாகவே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லைட்டாக கொடுத்து கொண்டு வரோம்னு நினைக்கிறீங்க, தவறே இல்லை. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இது வந்து பயிர் வளர்ந்துருச்சு, 2 மாதம் ஆயிடுச்சு. எவ்வளோ கொடுத்தாலும் தாங்கும். <laughs> இப்போ எவ்வளோ கொடுத்தாலும் தாங்குமா நாட்டு இருக்குது மாமாங்களா? அந்த மாதிரி எவ்வளோ போட்டாலும் தாங்கும். சரி, அப்படியே நம்ம வந்து தூறல் நின்றுக்குச்சு. இப்போ ஒன்று பண்ணுவோம், நமக்கு பசி ஆயிடுச்சு, சாப்பிட்டு வந்து தான் மற்ற வேலையை பார்க்கணும். அதனால நம்ம கிளம்புவோம். அப்புறமா வந்து அந்த கரணை கொஞ்சம் கிடக்குது, இன்னொரு 200 கரணை பக்கம் இருக்கும். அதை ஏதோ ஒரு கேப்பில் பார்த்து போட்டு விடலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. நமக்கு தேவைக்கு போட்டோம், இனிமேல் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால இந்த கனெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். அங்கங்கே கட்டாகி இருக்குதுல்ல, அங்கங்கே கட்டாகி இருக்கிறதுக்கு போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சதில் இந்த மாதிரி இடத்துல கரணை தெரியுது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மண் போடணும். போயிட்டு வந்து அந்த வேலையை பார்க்கணும், சாப்பிட்டு வந்து பார்க்கலாம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வர போயிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அது அந்த மாதிரி மேலே ரொம்ப கரணை தெரிகிற இடத்துக்கெல்லாம் மண் போடல அப்படின்னா காஞ்சி போயிரும்ல, அதுக்காக. அப்புறம் அந்த பாதியில் விட்டோம் பாருங்க. கடலை வந்து பார்த்திங்கன்னா இது 3 மாதம் 3.5 மாதத்துல நெல் அறுவடை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அடி உரம் தான் பயிருக்கு அப்படிங்களா? Okay okay. Phone sir, ஓஹோ எலும்பே. Okay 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 okay. அடி உரம் தான் அதுக்கு வந்து எலும்பு அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஓகே. ஏதோ சொன்னேன், mistake me sir, don't mistake. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கரெக்டு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், தவறு கிடையாது. அடி உரம் கொடுத்து கொண்டு வந்தோம்னா தான் உண்மை. அதுதான் அடி உரம் கொடுத்து கொண்டு வர்றது தான் வந்து போசாக்கா வளரும். ப்ளஸ் வந்து என்ன நடக்குன்னா கிளைப்பு வரும், நிறையா கரும்பு எண்ணிக்கை வரும். நாங்கள் கொஞ்சம் தெரியாமல் இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, தவறு கிடையாது, கரெக்டாக சொல்லிக்கிறீங்க, ரொம்ப சரியானது. கிளைப்பு வரும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம வந்து வெட்டின கட்டை மேலே யூரியா போட சொல்லுவாங்க. அது சர்க்கரை சத்தை வந்து இது நியூட்ரல் பண்ணி நான் போய்க்கிறேன். இல்லை வெட்டி விட்டுருக்குறேங்க, இந்த மாதிரி ஓரத்தில் வெட்டி விட்டுருக்கிறேன். இதுக்கெல்லாம் கரணம் கொஞ்சம் கொண்டு வந்து போடணும். போயிட்டு வந்து பார்த்துக்கிறேன். லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க. ரொம்ப சந்தோஷம், வந்ததுக்கு மகிழ்ச்சி. இந்த ஏரியாவில் ரொம்ப சொட்டையாக இருந்தது இல்லைங்க, இதுக்கெல்லாம் போட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ நாள் அதை கேர் பண்ணலையா அப்படின்னா தண்ணி வசதி ரொம்ப இல்லாமல் இருந்தது. போட்டு விட்டாலும் தலையாது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடல. இந்த மாதிரி ஓரமாக இது பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சொட்டையாக கிடந்தது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்போது போட்டோம்னா தலையாது. இப்போ மழை பெய்யுது, ட்ரிப்பில் கொஞ்சம் தண்ணி வசதி இருக்குது, அதனால் இப்போ போட்டு விடலாம். இந்த ஓரமெல்லாம் வந்துடும், மற்ற ஏரியாவில் போட்டது வராது, நல்லாவே தெரியும். இந்த கரும்பு போட்டு மிச்சம் இருக்குது, இந்த ஏரியாவெலாம் போட்டாச்சுங்க. இது போட்டு மிச்சம் இருக்கிற கரணையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதனால இதுக்கு போடுறேன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லைங்க. இது வந்து இது கண்டிப்பாக இந்த ஏரியா தழைஞ்சுக்கு. அந்த உள்ளுள்ள கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம்ல, அது வராது. அப்படித்தான். சரி, 10 அடி பள்ளம், அதில் முதல் பள்ளத்தில் தேங்காய் மட்டை, பிறகு சாணி கரைசல், அதன் பிறகு விறகு கட்டை, பிறகு சாணி கரைசல், அதன் பிறகு நிலத்து மண், பிறகு இலை சருகு, சாணி கரைசல், பிறகு மண், அதில் செடிகள் வைத்தால் சூப்பராக வரும். சூப்பராக வருங்க. அதை எடுத்துகிட்டு போய் உரம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பக்காவாக இருக்கும். 10 அடி பழம் தேவையில்லை, அவ்வளோ பழம் கொண்டு போக வேண்டியதில்லை. அவ்வளோ ஆழத்துக்குள்ள போகவே போகாதுங்க, எந்த வேரும் போகாது. மரம் வச்சிங்கன்னா வேணால் பக்காவாக வரும் மரம். அதாவது குருத்துக்கட்டை விழாமல் இருக்க உழவிலே போட்டுடலாங்கிறீங்க. என்ன போடலாங்க? இருங்க, அது மேலே சொல்லிக்கிறீங்களா, நான் பார்க்குறேன். வாங்க வாங்க, அடா அடா அடா, மீட்சிஸ் வந்துக்கிறாங்க. பாரா பாரா, 31 பேர் வாட்சிங். ஃபோர்த் லைக் போட்டிங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். லைட்டாக போடுங்கன்னு சொல்லிக்கிறீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வைத்தால் எந்த உரம் செலவு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறீங்க. எந்த உரச்செலவும் தேவையே இல்லை, அட்டகாசம் வரும்னு இருக்கிறீங்க. அருமை அருமை அருமை. கொஞ்சம் கண்ணு சரியாக தெரியல, டிம்மாக இருக்குதுங்க. வெயில் இல்லை இருந்தாலும் ஏன்னா பிரைட்னஸ் பத்தலையா என்னன்னு தெரியல, கொஞ்சம் தெரிய மாட்டேங்குதுங்க கமெண்ட்டு. அப்புறம் அதே தெரியல எதுக்கு லைவுங்கிறீங்களா? வைத்தால் எந்த ஒரு செலவும் வேண்டாம் கண்டிப்பாக. நாங்களும் உங்கள் லைவுக்கு லைக் போட்டோம்ல. சரிங்க சரிங்க, மகிழ்ச்சிங்க. எங்களுக்கு பிடித்தவங்க இருந்தால் மட்டுமே. சரிங்க சரிங்க. அதாவது பிடிக்காத இருந்தால் வரமாட்டோம், லைக்கை போட்டுருவோம் அப்படி சொல்லி சொல்கிறீங்க. ஓகே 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 ஓகேங்க. கேர் குட் மார்னிங் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ஓகே. உரம் உரம் உரம். சரிங்க சரிங்க சரிங்க. ஒரு வருடம் ஒரு அடி, மறு வருடம் மற்றும் ஒரு அடி குறைந்து கொண்டே வரும். அது அது இக்க இக்க குறைஞ்சிக்கிட்டே போகும். Okay okay. Meet வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. பாய் சொல்கிறாங்க. ஓகே ஓகே, சரிங்க சரிங்க, பாய். இந்த நேரலைக்கு வந்து என்னோட பயணிச்சதுக்கு ரொம்ப நன்றி. திரும்ப நான் உங்களோட இணைகிறேன். நன்றி, பாய் பாய்.